வணக்கம் மக்களே, காளிபுத்தன் சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய கோயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாகர்கோவில் அப்படிங்கிற ஊரில் உள்ள நாகராஜா டெம்பிளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய வீடியோவில் இதை பற்றி பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்காக கொடுக்க போகிறேன். போன வாரம் நாகர்கோவில் தேரோட்டத்துக்கு போயிருந்தோம். அந்த இதில் சூப்பராக இருந்துச்சு. நாகராஜருக்கும் சரி கிருஷ்ணருக்கும் சரி அலங்காரம் பண்ணது. என்னடா கிருஷ்ணர் சொல்கிறீங்கன்னு பார்க்காதீங்க. இங்கே என்ன தான் நாகராஜர் மூலவராக இரு இருந்தாலும் உள்ள உள்ள இருக்கிற வேணுகோபால கிருஷ்ண பெருமானுக்கு மட்டுமே ஒரு கொடிமரமும் அதுக்குண்டான மரியாதைகளும் சாற்றப்படுகிறது. இங்கே காணப்படுகிற அந்த தங்கக்கூரையை பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லுமே வந்து கிருஷ்ணருக்கும் உள்ளே இருக்கிற நாகருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இது ஃபுல்லுமே கிருஷ்ணருக்கு மட்டும்தான் இது சாரும். நாகருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து வெறும் கூரையால் மட்டும்தான் வேஞ்சிருப்பாங்க, மற்றபடி வேறு எதுவும் இருக்காது. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே இருக்கிற என்ட்ரன்ஸில் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். ஆனால் மக்களே செம கூட்டம். நம்ம தமிழ்நாட்டிலே பொறுத்து பார்த்திங்கன்னா நாகராஜருக்கு நாக வழிபாட்டுக்கு அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு ஸ்தலம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய இந்த நாகராஜா டெம்பிள் தான் சொல்ல முடியும். ஏன்னா எவ்வளவோ கோயில் இருந்தாலும் இந்த இது மட்டும் தான் இருக்கும். இது முற்றிலும் பார்த்திங்கன்னா கேரள கட்டுமான படியில் தான் அமைச்சு அமைச்சிருப்பாங்க. ஏன்னா இது ஃபுல்லுமே வந்து அந்த காலத்தில் திருவனந்தபுரம் அந்த சமஸ்தானத்துக்கு கீழே தான் இயங்கி வந்தது. இப்போவுமே இங்கே பண்ணுற அர்ச்சகர்கள் எல்லாருமே கேரளா இதுபடி தான் இருக்கும். இங்கே இருக்கிற முறைகளும் பார்த்திங்கனாலும் கேரளா முறைப்படி தான் இருக்கும். யாரும் சட்டையை அணிவிச்சிட்டு உள்ளே போக முடியாது, சட்டையை ரிமூவ் பண்ணிட்டு தான் உள்ளே போக முடியும். இப்போ இங்கே நின்றுட்டு இருக்க க்யூஸ் எல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த மரத்தை சுற்றி இருக்கிற நாகர்களுக்கு வந்து மஞ்சள் அப்புறம் பால் இதெல்லாம் இது பண்ணுறது தான். அதுக்கு தான் நின்றுட்டுருக்காங்க. அது பரிகார ஸ்தலமாகவும் இருக்குது. இப்போ இந்த தெப்பக்குளம் அது பார்த்திங்கன்னா இது சாமிகளுக்கு உண்டான தெப்பக்குளம். அவ்வளோவா யாரையும் இறங்க விட மாட்டாங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த என்ட்ரன்ஸ் தான் வந்து நாகராஜர் கோயிலுக்கு உள்ளே போகக்கூடிய என்ட்ரன்ஸு. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இதுதான் வந்து சின்னதாக பார்த்திங்கன்னா அந்த நாகராஜரோடைய கோயிலுடைய பேக் சைடில் இருக்கக்கூடிய அந்த கூரை வேயப்பட்ட அந்த இது இதுதான் அந்த என்ட்ரன்ஸ் சொல்லுவாங்க. இது நம்ம பேக் சைடில் இருக்கக்கூடிய நாகராஜர் கோயிலை சுற்றி வருவோம் இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய வழிபாட்டு ஸ்தலங்கள். இங்கே ஒவ்வொரு பரிவார தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு இது வச்சுருப்பாங்க. இங்கே நாகமணி பூதத்தார்லாம் சொல்லுவாங்க. அந்த பூதத்தார்களுக்கும் சரி எல்லாத்துக்கும் இங்கே தான் வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க தங்கக்கூரை இதுவுமே வந்து அந்த சுற்றி வரும்போது நம்மளால் பார்க்க முடியும். மேலே ஒவ்வொரு சிவன் கோயிலாக இருக்கட்டும் அம்மன் கோயிலாக இருக்கட்டும் எல்லா இதுலேயும் அதுக்குண்டான ஸ்பெஷல் இதுதான் விக்கிரகங்கள் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே ஃபுல்லுமே நாகங்களால் சூழப்பட்ட இதுதான் வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த மரம் வந்து நாகலிங்க மரம்னு சொல்லுவாங்க. இது மேக்ஸிமம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த நாகலிங்க பூ இருக்கும், நடுவில் சிவலிங்கம் இருக்கிற மாதிரி இருக்கும், அதை சுற்றி நாகர் படம் எடுத்த மாதிரி இருக்கும். அதை நான் உங்களுக்கு இப்போ நான் காட்டுறேன்.
இது பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லுமே நாகலிங்க பூன்னு தான் சொல்லுவாங்க. இதில் நடுவில் சிவன் இருக்கிற மாதிரியும் சில பேர் பெருமாள் பள்ளி கொண்டு இருக்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. இது ஆயிரத்தலை ஆதிசேஷனுடைய ஒரு அம்சமாகவும் கருதப்படுது. இது குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டி வழிபாடக்கூடிய ஒரு முறையாகவும் இந்த இடத்துல கருதப்படுது. இந்த இடத்துல நிறையா விதமான ஒரு நாக சிலைகளை உங்களால் பார்க்க முடியும். இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குளம் மாதிரி ஒன்று இருக்கும். இதுவும் அந்த அது கூட ஜாயிண்ட் ஆனது தான். இது குளத்தையும் அவ்வளோவா யாரும் இல்லை இறங்க விட மாட்டாங்க, இதை அடைச்சி தான் வச்சுருப்பாங்க. இது சுற்றி வந்துட்டு இந்த இந்த சைடில் இருக்கிற இந்த என்ட்ரன்ஸ் வழியாக நீங்கள் போனீங்க அப்படின்னா இங்கே கிருஷ்ணர் சிலை கிருஷ்ணர் சிலை அப்புறம் முருகன், அப்புறம் அம்மன், இந்த மாதிரிலாம் நிறையா தெய்வங்களை உங்களால் பார்க்க முடியும். நாங்கள் அன்றைக்கி தைப்பூசத்து அன்றைக்கி போயிருந்தோம். அன்றைக்கி வந்து முருகனுக்கு வழிபாடு ஜாஸ்தி இல்லையா. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த இடத்துல நின்றுருக்க கூட்டம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது ஃபுல்லாக விளக்கு போடுறதுக்கு உண்டான ஒரு இடமா இந்த இடம் எல்லாமே இருக்குது. இங்கே வச்சு திருமண வைபவங்கள் எல்லாமே வந்து இந்த இந்த ஊர் மக்கள் வந்து இந்த இடத்துல தான் பண்ணுவாங்க. இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கனால இந்த ஊரில் வந்து இந்த இடத்துல திருமண வைபவங்களுக்கு வந்து பொண்ணு பார்க்குறதா இருக்கட்டும், பேசுகிறது, முடிவு பண்ணுறது எல்லாமே வந்து இந்த இடத்துல வச்சு பண்ணுவாங்க. இது முருகருக்கு காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய இடும்பன் சுவாமி கோயில் ஆலயம் வந்து உள்ளுக்குள்ளேயே அமைஞ்சிருக்கும். இது இடும்பன் சுவாமி கோயில். மேலே பார்த்தீங்கன்னா முருகனுக்கு உண்டான அந்த இதில் போட்டிருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். அந்த கொடிமரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆமையுடைய இதுதான் மேலே வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த மூலவர் வந்து நாகராஜர் அப்படிங்கிறனால மேலே கிருஷ்ணருக்கே என்னதான் இதாக இருந்தாலும் அதுக்கு கருடன் வைக்க மாட்டாங்க, அங்கே ஆமை தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா உள்ள நாகருக்கு இருக்கனால ஆமை தான் வச்சுருப்பாங்களே தவிர கருடன் வச்சுருக்க மாட்டாங்க. அடுத்து நம்ம தெப்ப குளத்துக்கு போகலாம். இங்கே நிறைய மீன்கள் இருக்கும். இது அவ்வளோவா யாரும் கால்கள் கழுவுறதுக்கோ இதுக்கோ எதுவும் அனுமதியும் கிடையாது. சும்மா பார்க்கலாம், லைட்டாக தெளிச்சுக்கலாம், அவ்வளோதான். இதுதான் கோயிலோடைய வெளி என்ட்ரன்ஸ், பார்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து விஷ்ணு சம்மந்தப்பட்ட இதுவாக தான் இருக்கும். இங்கே மூலவர் என்ன தான் இவராக இருந்தாலும் நாகராக இருந்தாலும் விஷ்ணு பகவானுக்கு கிருஷ்ண பகவானுக்கு மட்டுமே இங்கே வந்து கொடிமரம் சாட்டப்படுகிறது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த மரத்துக்கடியில் இருக்கவங்க எல்லாருமே வந்து அங்கே சுற்றி இருக்க நாகருக்கு வந்து மஞ்சளும் அப்புறம் பாலும் வந்து சமர்ப்பிக்கிறாங்க. இது எல்லாமே கோயிலோட என்ட்ரன்ஸ். இது போல் நாகராஜா கோயிலை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அடுத்த அப்டேட்டில் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இப்போதே போதுமான நேரம் இல்லாத காரணத்தினாலும் குறைஞ்ச அப்டேட் மட்டும்தான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். இதுவே நாகராஜா கோயிலுடைய மேலோட்டமான ஒரு விரிவாக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.